வணக்கம். இன்றைக்கி நல்ல காரசாரமான இறால் மிளகு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு தவாவை சூடு பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை கிலோ அளவுக்கு இறாலை நான் வந்து கழுவி சுத்தம் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஏற இறாலை வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்துலேயே அழகாக வெந்து வந்துடும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க, மூடி எதுவுமே வைக்க வேணாம். இப்போ உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூடவே கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மிளகாத்தூள் சேர்க்கலை, வெறுமனே மிளகுத்தூள் மட்டும்தான் நான் வந்து போட போகிறேன். இப்போ இறால் நல்லா வெந்ததுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா மிளகுத்தூள் சேர்த்து பெரட்டி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா டேஸ்டியான இறால் மிளகு வறுவல் ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.